வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 16 வருஷ காலகட்டத்திலைங்க நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறையா சுபிட்சமாக இருக்காங்க. இது பெருமைக்காக சொல்லிங்க, அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நிறையா கல்யாணங்கள் அந்த ஆண்டவன் அருளாலும் முடிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனி 16 வருஷத்துலேங்க நிறைய கல்யாணம் முடிஞ்சதுனாலங்க எனக்கு எல்லா ஏரியாவில் இருந்துமே எனக்கு ஜாதகம் வந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அனைத்து பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அஜய் கொங்கு மேட்ரிமோனி யாருக்கு பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தானுங்க. இதை அழுத்தி நான் சொல்கிறேனுங்க, கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலங்கள் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லா பேருமே எனக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இது புதுசாக வர்றதை பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல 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 பசங்களாக இப்போ இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னாலே நல்ல நல்ல ஜாதகமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஐடியில் படித்தோமா, ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளைய பசங்க ஜாதகமுங்க. அதே மாதிரி சின்ன கவர்மெண்ட் வேலையில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், அதே மாதிரி சொந்த தொழில் விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பசங்களாக இருக்காங்க, அந்த மாதிரி ஜாதகம். நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க, உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் வெளிநாட்டிலையா இல்லை வெளி மாநிலங்களே எந்த மாதிரி ஜாதகம் வேணாலும் நம்மள்ட்ட இருக்குதுங்க. இதில் அதிகமாக வர்றது பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துட்டு இருக்குது. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம்லாம் நிறைய வந்துருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகமெல்லாம் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்குது அந்த ஆண்டவனர்களால். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா ஆண்டவனர்களால் அந்த முருகனர்களால் நிறையா ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்களைங்க இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 20,000 ப்ரொஃபைலுக்கு மேலே இருக்குதுங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதே இல்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் நடிச்சிங்கனாலே தெரியும் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு லொக்கேஷனோட போட்டிருப்பேன். ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்க. அதிலே வீடியோவே கிட்டத்தட்ட அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சு யூடியூப்லேயே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்களும் பேசியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய் பார்த்தாலும் பாருங்கள், அப்படி இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடும். நீங்கள் நம்பிக்கையோடு அனுப்பிச்சுடலாங்க. பிள்ளைகளாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் எல்லாமே எனக்கு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையோடு உங்கள் இல்லை உங்களுக்கு பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்குங்க. அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் நம்ம வசதி கூட இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ப்ரொஃபைல் இருக்குமா இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்களோ அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட ஜாதகம் இருக்குங்க. விஐபினா விஐபி ஜாதகம் தனியாக இருக்குதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா இப்போ சொத்து மதிப்பு தான் சொல்லியிருப்பாங்க. 200 கோடி 300 கோடி இந்த மாதிரி சொத்து மதிப்புலாம் அந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்திருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம்லாம் நிறையா வந்திருக்குதுங்க. வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க நிறையா வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, மாநில கவர்மெண்ட்டு இந்த மாதிரி வேலை பார்க்குற பசங்களாம் நிறையா நமக்கு நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ எல்லா ஊர்கள்லேருந்தே வருதுங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு ஜாதகம் வந்திருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூருங்க, பல்லடம், அவனாசி, சத்தியமங்கலம், கோபிங்க, அதே மாதிரி வந்து சங்ககிரி, பெருந்துறை, காங்கயம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், கரூர், நாமக்கல், சேலம், நம்ம கொங்கு சமுதாயம் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாமே அனுப்பிச்சி விட்றாங்க. சென்னையிலேருந்தெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற பசங்கள்லாம் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறைய நமக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்கனாலைங்க நீங்கள் வரன் தேட வேண்டியது வந்து அஜய் கொங்கு மேட்ரிமோனி நீ பாருங்கள், ஒருக்கா அனுப்பிச்சி விட்டு பாருங்கள். அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்டோன்னா நீங்கள் லிங்க்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டோன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டா உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்து நீங்கள் வீட்டில் இருந்த வேடிக்கை கம்ப்யூட்டர்லேயே வச்சும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம், இல்லை செல்லிலேயே பார்த்துக்கலாமுங்க. உங்களுக்கு கரெக்டான ஜாதகமாக இருக்குது, இது நம்ம கரெக்டான வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மருமகன் அப்படின்னு நீங்கள் செலெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த ஜாதகம் பொருத்தம் வரும், இந்த ஜாதகம் பொருத்தம் வராது அப்படின்னு நீங்களும் ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்க, உங்கள் சோசியாரும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் எடுத்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பேசி நம்ம வசதி வாய்ப்பு கரெக்டாக இருக்குது, இது நம்ம அடிப்படை வசதி கரெக்டாக இருக்குது, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் டவுன்லோடு பண்ணிங்கன்னா அதில் ஜாதகம், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்துடும். நீங்கள் வந்து எனக்கு கூப்பிட வேண்டியதே இல்லைங்க. நேரடியாகவே கான்டாக்ட் பண்ண வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசி உங்கள் ஜாதகம் வந்துருச்சுங்க, நாங்கள் பேசுனுங்க, எங்களுக்கு எங்கள் பையன் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு, இல்லை எங்கள் பாப்பா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குதுன்னு கேட்டுட்டு நீங்களாவே ஓகே பண்ணி நீங்களாவே திருமணத்தை முடிச்சுக்கலாமுங்க. அதானே என்னோடய வேண்டுகோளுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு அந்த ஆண்டவன் அருளால். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 90 95 94 26 31ங்க. இன்னொரு நம்பர் 97 88 33 80 15. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அது இல்லாமல் ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு நம்பருமே இருக்குங்க. அதில் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியுமுங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சீங்கன்னா நம்பரெல்லாம் வந்துருக்குமுங்க. அது எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரியுமுங்க. அதிலே பாருங்கள். உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துருக்கீங்க, கண்டிப்பாக ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. இப்போ எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க இன்றைக்கி. நல்ல நல்ல மழைங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால ஒரு டூ வீலரில் போனாலும் பைக்கில் போனாலும் கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. ஏன்னா தண்ணி நிறையா இருக்குனால எங்கன பள்ளம் இருக்குது, எங்கன கல் இருக்குதுன்னு தெரியாது. கொஞ்சம் பார்த்துட்டு மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க. நம்ம வீட்டில் வச்சு அப்பா அம்மாவை நம்மளுக்கு சூதானமாக பார்த்துக்குங்க. ஏன்னா அப்பா அம்மா இல்லாமல் நம்ம பிறந்திருக்க மாட்டோம், வளர்ந்துருக்க மாட்டோம். இப்போ எனக்கே 45 48 வயசாச்சுங்க.
அதனால் நம்ம தாய் தகப்பனை எவ்வளோ தூரம் நேசிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம குடும்பம் சொல்லிக்கும், நம்ம குழந்தைய நல்லா படிப்பாங்க, நல்லா படிப்பு கொடுக்கும் ஆண்டவன். அதனால் நம்ம தாய் தகப்பனை எவ்வளோ தூரம் வணங்குறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வச்சது விலகும் தொட்டது விலகும் சொன்ன மாதிரி எல்லாமே நல்லது நடக்குங்க. அதனால் நம்ம தாய் தகப்பனை சுதானமாக பார்த்துக்குங்க, வீட்டில் வச்சு நம்ம குழந்தைகளை போல் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.